Welcome to Aakash Look Channel. இன்றைக்கி நம்ம வந்து வானகரத்தில் இருக்க fish market தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நம்ம நம்ம வானகரத்துக்கு ஃபஸ்ட் டைம் வரோம்.
Vanagaram fish market இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்னு சொல்கிற. நான் நிறைய முறை வந்துட்டேன், நீ ஃபஸ்ட் டைம் வர.
ஆமாம்,
வா, வரும்போதே தண்ணி ஊற்றி உன்னை வரவேற்கிறாங்க.
நீ என்னை கூப்பிட்டே வந்ததில்லை.
சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்தது என்ன, நிறைய மீனுங்கெல்லாம் பார்க்குற மாதிரி டக்கு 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 டக்குன்னு ஓடு. ஆ அங்கே போ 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 போனதும் என்ன மீனெல்லாம் எடுக்க போகிற இப்போ?
வஞ்சரம் பார்க்கலாம் இல்லை சோறா பார்க்கலான் இருக்கேன்.
வஞ்சிரம், சுறா.
ம்
இன்றைக்கி வந்து வெட்னஸ்டேவா? இன்றைக்கி வெட்னஸ்டேவோட மீனோட நிலவரங்கள்.
ஆ இதெல்லாம் வந்து வஞ்சரம் த்ரீ ஃபிஃப்டி அது மாதிரி சொல்கிறாங்க. ஒன் கேஜி.
ஒரு கிலோ வந்து த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு எனக்கு தெரியாது
ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு தெரியாது.
தெரியாது ஏன்னா நிறைய இருக்குது.
எதனால் அப்படி சொல்கிற?
த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் கம்மியாக சொல்கிறாங்களா?
கம்மியாக இல்லை. வானகரம் fish market வந்தீங்கன்னா இதான் ரேட்டு. அது இப்போது இந்த கம்மியாக இருக்குது.
ம்
இதே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நான் வந்த போது பார்த்தேன், இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்.
ம்
அப்போ கூட ஸ்டாக் இல்லை. இதெல்லாம் எது வஞ்சிர மீன்லாம் இல்லை.
ம் ம் ம்
இன்னும் அடுத்த மாதம் வந்து இன்னும் கம்மியாக வரும். அங்கே பாரு, அடுத்த மாதம் என்ன இருக்குது நம்மளுக்கு?
ம் என்ன இருக்குது?
அடுத்த மா அடுத்த மாதம் வந்து உனக்கு புரட்டாசி மாதம்.
ஓ ஓகே ஓகே.
அப்போ வந்து நிறைய பேர் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாங்க.
இந்த பெரிய சொரா இருக்குது பாரு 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 பாரு.
சொரா தான் நீ இன்றைக்கி வாங்க போகிற இல்லையா?
ஆமாம், சொரா வாங்க போகிறேன். ஆனால் சொரா ஏன் இல்லை சொங்கி போன மாதிரி இருக்குது?
சொரா வந்து டைம் ஆகுது, நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்துருக்கணும். நீ வந்த டைமே பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணிக்கு வந்தனா இந்த லெவலில் இருக்கும். நீ காலையில் ஏழு மணிக்கெலாம் இங்கே இருந்தேன்னா பக்காவாக இருக்கும்.
ம் ம் ம்
அது சொல்கிறார் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதை பாரு. இதில் பார்த்தோன்னா நீ கேட்குற சைஸில் சொரா இருக்குது. இது வந்து ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
ஏன் இதை பாரு,
இது வந்து ஒரு கிலோ முந்நூறுரூபா சொரா சொல்கிறாங்க. சரி, ஒரு கிலோ வாங்கிக்கலான் இருக்கேன்.
ஒரு கிலோ இது வாங்கலான்னு இருக்கியா? ஓகே. இது என்னது?
ம் கடம்பா இது நம்ம வாங்கி செஞ்சதே இல்லை, சும்மா பார்க்குறேன்.
கடம்பா.
இப்போ தான் நான் பார்க்குறேன் first time. Two hundred rupees one கேஜின்னு சொல்கிறாங்க.
இது கடம்பா டூ ஹண்ட்ரடு.
ஆமாம், நிறைய பேர் சாப்பிட்றாங்க கடம்பா. நம்ம ச செஞ்சது கிடையாது.
ஓகே, இந்த மீன் தான் எடுக்கிறியா நீ இப்போ?
ஆ இதுதான் சொரா தான் எடுக்கிறேன். ஒரு கிலோ ரெண்டு மீன் வந்து ஒரு கிலோ இருக்குது.
ஆ இது ஆஹா
இது அரை கிலோவா இந்த மீன்? எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா நான் கேட்டுகிட்டே இருக்கேன்.
சரி ஓகே, அந்த ரெண்டு எடுத்துக்கோ. அது இருக்கு பாரு. ஆ அது எடு. ஆ அது எடு எடு எடு. ஆ ஆமாப்பா, அது போடுப்பா, அது போடு. ஆ அது அது இல்லை. ஆ அது ஒன்று. ஓகே போடு. எவ்வளோ வருதுப்பா அது? வெயிட் எவ்வளோ? ஓகே,
ஒரு கிலோ வருது, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஒரு கிலோ த்ரீ ஹண்ட்ரட் இங்கே.
ஆ அது வாங்கிட்டேன். பக்கத்துலேயே குட்டி குட்டி சொராலாம் இருக்குது, வேண்டாம், நான் கொஞ்சம் பெருசாக பார்த்து எடுத்தாச்சு.
சரி, வஞ்சிரம் ஏதாவது வாங்கிடலாமா?
அவ்வளோதான்.
வஞ்சிரம்
வஞ்சரமாக எறா. இன்றைக்கி வந்து எறா நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க.
நண்டு இது.
ஆமாம், நிறைய நண்டும் இருந்தது, எறா நிறையவும் இருந்தது.
இது இரநூறுபா தான் இது.
வ ஆமாம், குட்டி குட்டி நண்டு, அதனால் வேண்டாம். இது சிவப்பு எறா.
இந்த எறா வந்து என்ன சொன்னாங்க? என்ன எறா இது?
கடல் எறா,
கடல் எறா வந்து இது நூற்றி ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க, தெரியும்ல?
சிவப்பு எறா.
ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் இது சொல்கிறாங்க இதுக்கு.
ஆமாம், இதெல்லாம் நம்ம சாப்பிட்ட பழக்கம் இல்லை.
சரி, அது நான் வஞ்சிரம் பார்க்குறியா?
வஞ்சரத்துலேயே தான் போகுது கண்ணு. ஆனால் என்ன வாங்குறது, அதனால் எறா தான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆனால் போன வாரம் வஞ்சிரம் தானே வாங்கினேன் நீ? மேடவாக்கத்தில் வாங்கினேன். இப்போ வந்து வானகரம் fish market வந்திருக்க.
ம் ஆமாம் ஆமாம், எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது.
வஞ்சிரம் எல்லாமே இங்கே இருக்குது. இது எவ்வளோ இது?
அரை கிலோ எல்லாமே நானூறு நானூற்றம்பது சொல்கிறாங்க. ஒரு இடத்துல மட்டும் த்ரீ ஃபிஃப்டி சொன்னாங்க.
ஓகே, இது வந்து நானூறுரூபா இங்கே இருக்கிறதெல்லாம்.
ஆமாம்,
வவ்வால்லாம் எவ்வளோ சொன்னாங்க இங்கே? வவ்வால்
கருப்பு வவ்வால் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஒயிட் வவ்வால் அதோட ஜாஸ்தி செவன் ஃபிஃப்டி அப்படி சொல்கிறாங்க.
ம் எறா, இந்த எறா எவ்வளோ இது?
இது த்ரீ ஃபிஃப்டி. இது கொஞ்சம் பெரிய பெரிய எறாவாக இருக்குது.
த்ரீ ஃபிஃப்டி வந்து ஒரு கிலோ.
ம்
அந்த இடத்துல பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பதுக்கெலாம் இருக்குது எறா.
இருக்குது, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது நல்லா பெரிய பெருசாக இருக்குது பாரு இந்த எறா.
பெரிய எறா வந்து த்ரீ ஹண்ட்ரடு ஒரு கிலோ.
ஆமாம், இது ஃபோர் ஹண்ட்ரட் இந்த வஞ்சர மீன்.
வஞ்சிரம் வஞ்சிரம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் இது.
ம் ஆமாம்,
சரி, இப்போ எதை தான் நீ வாங்க போகிற? இப்போ
இந்த வாட்டி எறா வாங்கிட்டு போயிடலாமான்ட்டு இருக்கேன். சொரா வாங்கியாச்சு, எறா வாங்கிட்டோம்னா கிளம்பிடலாம்.
எறா வாங்க போகிறியா?
ஆமாம், நிறைய இருக்குது இங்கே.
இது பாரு, கட் பண்ணி பீஸு, கட் பண்ண மீன் எல்லாம் இருக்குது, அந்த மாதிரியும் இருக்குது.
ஆமாம், ம் அதெல்லாம் வேண்டாம்.
சரி, எங்கே கிளம்பிட்ட? இங்கே பாருமா இங்கே.
அப்படியே சுற்றி சுற்றி வர வேண்டியது தான். மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் நான்.
ஓகே, எல்லாத்தையும் வந்து நம்ம மக்களுக்காக காட்ட போகிற நீ.
ம் ஆமாம், நிறைய.
இது பண்ணா பண்ணா மீன். இது பண்ணா எவ்வளோ தெரியும்ல?
ம் இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது தான் ஒரு கிலோ.
சொரா கூட நிறைய குட்டி குட்டி சொராவாக வச்சுருக்காங்க எல்லாம்.
சொரா வந்து ஆமாம், இது சின்ன சின்னதாக இருக்குது. இ நண்டு, சின்ன நண்டு.
இது நூற்றி ஐம்பது ரூபா தானா நண்டு ஒரு கிலோ. ஆமாம், சிவப்பு நண்டு. வெயிட்டே இல்லை, தூக்கி பார்த்தா செம்ம போலாக இருக்குது.
அதான் இதெல்லாம் வாங்க வேணாம். நம்ம நம்ம வாங்கினா பெரிய நண்டு வாங்கலாம். இப்போ நீ பார்க்க போகிறது வந்து எறா வாங்கலான்னு இருக்க இல்லையா?
ம்
இதோ இந்த இடத்துல பாரு எறா. ம்
இங்கே நிறைய இருக்குது. நிறைய ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க இந்த இடத்துல எறா.
இது வந்து இரநூத்தி எவ்வளோ இது?
இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பது.
அங்கே இருக்கிறது வந்து இரநூத்தம்பது. அது இது வந்து இரநூத்தி முப்பது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது சைஸ்.
ஏன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க.
என்ன ஃபில்டர் பண்ணுறாங்கன்னு தெரில நமக்கே.
ம் இதுலேயும் பாரு, இந்த இந்த வெரைட்டி மீன்லாம் இருக்குது. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குது இந்த மீன்.
ம்
இது நான் வஞ்சரம் எடுத்து பார்க்குறியா?
வஞ்சரம் ம் நானூறுபாவாம். ஆனால் தோல் பிஞ்சு இருக்குது.
இது நானூறு இல்லை, முந்நூறு தான் இது.
முந்நூறா இது?
ஆமாம், இது முந்நூறு தான். அது வேணால் நல்லா இல்லைன்றதுனால அதை விட்டாச்சு இது.
தோல் பிஞ்சிருக்கா, அதனால தான் முந்நூறாம். அதனால இங்கே வந்தீங்கன்னா கவனமாக பார்த்து நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆ ஆ இது வாங்கிக்கோ, அரை கிலோ, அரை கிலோ எறா. ஓகேப்பா, போடுப்பா. ம் இது எறா எவ்வளோ இது? நூற்றி முப்பது.
ஆமாம் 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 ஆமாம்,
அரை கிலோவா? அரை கிலோ வாங்கியிருக்க. ஆல்ரெடி நீ இது என்ன வாங்கிட்ட?
சொரா வாங்கியிருக்கேன் ஒரு கிலோ.
சொரா வாங்கிட்ட. ஓகே வாமா.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இப்போ என்ன இங்கே எங்கே பார்க்க போகிற இப்போ?
சும்மா வேறு என்ன மீன் கிடைக்கிது ஃப்ரெஷ்ஷாக இன்னும் கிடைக்குதான்னு பார்க்குறேன்.
சரி, நான் காட்டுறேன் பாரு. இதெல்லாம் என்ன மீன் இருக்குது? ஆ டெமோ இல்லைம்மா, மக்களுக்காக காட்டுறேன் நான்.
நீ எனக்கு ஒன்றும் டெமோ பண்ண வேண்டாம், நானே
இப்போ நம்ம வந்து நான் போய் பார்த்து வாங்குறத நீ காட்டணும்ல. இந்த பார், இவங்க இவங்க தான் வந்து நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்து வந்து இங்கே கம்மியாக கொடுக்குறேன் வாங்கன்றாங்க. சொல்லுப்பா சொல்லுப்பா, என்னப்பா?
என்ன ரெகுலர் ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டியா?
ஆமாம், இங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான் இவர். இவர் வந்து எப்போவுமே இந்த இடத்துல வந்தோம்னா ஆ என்னப்பா ஆ இவர் தானா முக்கியமான ஆள் இவர். ஆ சரி,
அவரை வந்து தம்ப்ளைனில் வைக்க சொல்கிறாரு.
தம்ப்நெயில் வீடியோவில் தம்ப்நெயில் வைக்க சொல்கிறாரு.
ம்
ஓகே சரி, நம்ம இப்போ கீழே வந்தாச்சு. இது வந்து கட்டிங் பண்ணுற இடம். இது ஃபுல்லாகவே இங்கே எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா இந்த மாதிரி கட்டிங்.
ம்
இது இங்கே ஃபுல்லாக வந்து எல்லாருமே இது கட்டிங் மட்டும்தான் இங்கே பண்ணுறது.
ம் நல்லா பெருசாக இடமா இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது ஓரளவுக்கு.
ம் நிறைய, ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கும். காலையில் ஏழு மணி எட்டு மணிக்கெலாம் வந்தோன்னா கூட்டம் நிறையா இருக்கும்.
ம் ம்
நீ வந்து பன்னெண்டு மணி இந்த இடத்துல பார்த்தோன்னா சட்டி, கத்தி, பூண்டு இதெல்லாம் வெளியே விற்கிறாங்க.
கத்தி, பூண்டு.
நீ எங்கே வெளியே போயிட்ட?
ம்
இப்போ பூண்டெல்லாம் பார்க்கலான்னு போறியா வெளியில்?
பூண்டு அந்த சைடு பூண்டு நிறைய இருந்துச்சு. பூண்டு இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குல்ல, சரி அங்கே கிடைக்குதான்னு பார்க்க போகிறேன்.
பூண்டு நானூற்றி நாற்பது ரூபா நானூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சிலெல்லாம் வெளியில் இங்கே கடையில் கிடைக்குது.
ம் ஆமாம்.
இங்கே கம்மியாக இருக்கான்றது நம்ம பார்க்கலாம்.
ம்
இங்கே எல்லாமே வந்து கட்டிங் பண்ணுறது தான். fish எறா எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுற இடம் அது.
ம்
ஸோ இப்போ நீ வெளியில் போயிட்ட, வெளியில் மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்தாச்சு. பார்த்து போமா வெளியில் எங்கே போகிற இப்போது?
ரோடுக்கு வந்தாச்சு. பஸ்ஸு
ரே ரே பஸ் வருதுப்பா, பத்தியா பத்தியா, ஏ ஏய் ஓரம் போம்மா ஓரம் போம்மா, என்னம்மா நீ? ஆ ஓகே. இங்கே பூண்டுலாம் இருக்குது.
அதாவது ஃபுல்லாக வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, லெமன் அது மாதிரி விற்கிறாங்க. பூண்டு மட்டும் வாங்கலாமான்னு பார்க்குறேன், அவ்வளோதான்.
எவ்வளோ இருக்குது இங்கே பூண்டு விலை?
எல்லாம் three forty, three eighty, two eighty அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
டூ எயிட்டிக்கு இருக்கா? ஆனால் ரொம்ப சின்னது.
சின்னதாக இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி தான் நல்லாயிருக்கு.
த்ரீ சிக்ஸ்டி வந்து ஒரு கிலோ. இப்போ வெளியில் நம்ம கடையிலலாம் பார்த்தா four hundred four forty.
ம் four hundred four forty அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்படியே fish மார்க்கெட்லேருந்து வெளியே வந்தால் லைனாக இந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் வீட்டுக்கு. இதோட இந்த shopping வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.